ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் ராதை. ஓன்டாரியோ ஏரிக்கரையில் இயற்கையாக அமைந்திருந்த பெரிய கற்களில் ஒன்றில் தனிமையில் உட்கார்ந்து கரை மோதும் அலைகளை வெறித்து பார்த்து கொண்டிருந்த ராதையின் முகத்தில் சோகம் குடிக்கொண்டிருந்தது. சில நாட்களாக மனம் சோர்ந்து போயிருப்பதற்கு பிரிவு துயர்தான் காரணமாய் இருக்கலாம் என அவள் நினைத்தாள். உண்மைதான். அருகே இருக்கும்போது தெரியாத அருமையை அவன் பிரிந்த போதுதான் புரிந்து கொண்டாள். அவனை முதன் முதலாக சந்தித்த நாளை அவளால் மறக்க முடியாததாக இருந்தது. அவன் அருகே இல்லாத போது என்ன செய்ய முடியும்? அவனுடனான அந்த நினைவுகளைத்தான் அவளால் மீட்டி பார்க்க முடிந்தது. அவள் இந்த மண்ணுக்கு புலம்பெயர்ந்து வந்து சில மாதங்கள் தான் ஆகியிருந்தன. பனிக்காலம் வரப்போகிறது என்று எல்லோரும் அதற்கான ஆயத்தங்களை செய்து கொண்டிருந்தார்கள். மழைக்காலத்திற்காக ஊரிலே எறும்புகளும் தேனீக்களும் சுறுசுறுப்பாக உணவு சேகரித்து வைப்பது போல இவர்களும் இங்கே பனிக்காலத்திற்கான உணவு, உடை, கையுறை, பாதவணி, பனிக்குவியலை அகற்றுவதற்கான கருவிகள் என்று ஒவ்வொன்றாக சேகரிப்பதை பார்த்து இவளும் வித்தியாசமான பனிப்புல வாழ்க்கையை இப்படியானதொரு சூழலில்தான் இனி தான் வாழப்போகிறேன் என்று நினைத்து ஆச்சரியப்பட்டாள். பல கலாச்சார நாடாக இருந்தாலும் மொழி பண்பாடு கலாச்சாரத்திற்கு மதிப்பளித்து தை மாதத்தை தமிழர் மரபு திங்கள் என்று அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்தது. சங்க காலத்து 4 நிலத்திணைகளான நெய்தல், மருதம், முல்லை, குறிஞ்சி ஆகியன பின்னாளில் பாலையையும் சேர்த்து 5 ஆகி இருந்தன. இன்று தமிழர்கள் தாய்மண்ணை விட்டு வெளியே புலம் பெயர்ந்து வாழ்வதால் பனிப்புலம் என்பதையும் சேர்த்து நிலத்திணைகள் 6 ஆகி தமிழ் இலக்கியத்திற்கு 6ஆம் நிலத்திணை புதியதாகிவிட்டது என்பதை 6ஆம் நிலத்திணை என்ற கனடாவில் வெளிவந்த நூலை படித்த போதுதான் நிலத்திணைகள் பற்றி விவரமாக புரிந்து கொண்டாள். வாசிப்பில் தேடல் கொண்ட அவளுக்கு புலம்பெயர்ந்த மண்ணிலும் தமிழ் இலக்கியம் இப்படியெல்லாம் செழித்து வளர்வதை பார்த்தபோது வியப்பாக இருந்தது. அன்று தைப்பொங்கல் தினம். தமிழர்களின் முக்கிய திருநாளாக இருந்ததால் கோயிலில் பக்தர் கூட்டம் அதிகமாக இருந்தது. சிநேகிதியின் காரில்தான் இவள் கோயிலுக்கு வந்திருந்தாள். சிநேகிதி வாசலில் நின்று அவசரமாக அழைக்கவே வழமையாக அணியும் பாதவணியைத்தான் அணிந்து வந்திருந்தாள். அவளது கூடாத காலம் புறப்படும் போது இல்லாத பனிப்பொழிவு மெல்ல மெல்ல அதிகரித்து கோயிலிருந்த பகுதியை அண்டிய போது உறைநிலைக்கு போயிருந்தது. நவீன தொழில்நுட்ப வசதிகள் இருப்பதால் முன்கூட்டியே இதையெல்லாம் அறிந்து கொள்ள முடிந்தாலும் இந்த நாட்டுக்கு புதியவள் என்பதால் இவள் அதை கவனத்தில் கொள்ளவில்லை. வண்டி தரிப்பிடத்தில் வண்டியை நிறுத்திவிட்டு சிநேகிதி இறங்க இவளும் மறுபக்கத்தால் இறங்கி சில அடிகள் எடுத்து வைத்தவள் அப்படியே பனியில் சறுக்கி கீழே தடார் என்று விழுந்தாள். தன்னை தழுவிய மென்மையான ரோஜாவை விட்டு பிரிய மனமில்லாமல் எழுந்திருக்க முயன்றவளை மீண்டும் தன்னோடு அணைத்து கொள்ள முயன்றது தரையில் பறந்து கிடந்த அந்த பொல்லாத உறைபனி. சறுக்கி விழுந்து விட்டோமே என்று அவளுக்கு வெட்கமாக இருந்ததால் சிநேகிதி பார்க்கும் முன் அவசரமாக எழுந்திருக்க முனைந்தாள். முடியவில்லை. மீண்டும் சறுக்கியது. பட்டகாலே படும் என்பது போல இக்கட்டான அந்த சூழ்நிலையை எப்படி தவிர்க்கலாம் என்று அவசரமாக சிந்தித்தபடி நிமிர்ந்தவளுக்கு முன்னால் கையொன்று நீண்டிருந்தது.
பனித்தரையில் இருந்தபடியே தயக்கத்தோடு பார்த்தாள். இராணுவ வீரன் போல வாட்ட சாட்டமாய் குளிராடை அணிந்த ஒருவன் எதிரே கையை நீட்டியபடி நின்றான். எழுந்திருங்க, இல்லாட்டி உறைஞ்சு போவீங்க என்றான் எதிரே நின்றவன். ஒரு கணம் தயங்கினாலும் வேறு வழியில்லாமல் அவனது உதவிக்கரத்தை பற்றி கொண்டு மெல்ல எழுந்தவளின் முகம் வெட்கத்தால் சட்டென்று சிவந்து போயிற்று. ஸ்னோ பூட்ஸ் போடணும் என்று தெரியாதா? உங்களால் இதோட ஸ்னோவில் நடக்கவே முடியாது. வாங்க, கோயில் வாசல்ல கொண்டு போய் விடுறேன். கனடாவுக்கு புதிதா என்றவன் அவளது பதிலுக்கு காத்திராமல் அவளது கையை பற்றியபடி கோவில் வாசல் வரை அவள் விழுந்து விடாமல் கவனமாக அழைத்துச் சென்றான். அவளோ சூழ்நிலை காரணமாக எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாமல் கீழே விழுந்த வலியையும் மறந்து அக்கினி வலம் வரும் மணப்பெண் போல அவனது கையை பற்றியபடி ஒரு பொம்மை போல பின்தொடர்ந்தாள். திரும்பி போகும்போது பார்த்து போங்கோ, பார்த்து போங்கோ, இங்க சறுக்கி விழுந்தால் எழும்புறது கஷ்டம், கவனம் என்று அவன் சொல்லிவிட்டு கூட்டத்தில் மறைந்து விட்டான். அவன் சென்று மறைந்த பின்தான் அதிர்ச்சியில் இருந்து மீண்ட அவள் அவனுக்கு நன்றி சொல்ல மறந்துவிட்டதை உணர்ந்தாள். தோழியுடன் கோயில் பிரகாரத்தை சுற்றி கும்பிட்டு பிரசாதம் பெற்று சற்று நேரம் உட்கார்ந்திருந்தனர். வாசல் வரை வண்டியை கொண்டு வந்த தோழி இவளை வீடு வரை ஏற்றிச் சென்றாள். பனி குளிர்காலத்தில் எப்படியான பாதவணியை அணிய வேண்டும் என்று திரும்பி போகும்போது அவளுக்கு அறிவுரை சொன்ன தோழி, யாரடி அவன் என்றாள். தெரியாது என்றாள் இவள். நடக்க முடியாது என்று பாசாங்கு செய்திருந்தால் உன்னை வாசல் வரை தூக்கிட்டே போயிருப்பான் போல. இவள் வெட்கத்தில் தலை குனிந்திருந்தாள். ஒற்றை கையால் எப்படி அவன் தன்னை சட்டென்று தூக்கினான் என்று இவள் வியந்து போயிருந்தாள். ஒரு ஆடவனின் ஸ்பரிசம் முதன் முதலாக அவளுக்குள் உறைந்து போயிருந்தது. என்னடி வெக்கப்படுகிறாயா? இல்ல, நான் அவனுக்கு ஒரு thanks கூட சொல்லலையே. இவள் மனம் வருந்தினாள். இவளொருத்தி தோழி ஆச்சரியப்பட்டாள். அப்புறம் ஒரு நாள் சென்றானியல் கல்லூரியில் எதிரெதிரே அவனை சந்திக்க வேண்டி வந்தது. நீங்களா, எப்படி இருக்கீங்க என்றான் அவன். இவள் நல்லா இருக்கேன் என்று தலையை மட்டும் அவசரமாய் அசைத்தாள். இங்கேதான் படிக்கிறீங்களா என்றான். அதற்கும் ஆம் என்று தலையசைத்தாள். பேசவே மாட்டீங்களா? பேசாட்டி பரவாயில்ல, உங்க மௌனமும் பேசுதுதானே என்று சிரித்தபடியே சொல்லிவிட்டு அவன் நகர்ந்தான். மௌனமும் பேசுமாமே, எப்படி என்று அவள் தனக்குள் வியந்தாள். எனக்கு என்னாச்சு, நான் அவனை கண்டதும் ஏன் மௌனமாகி விடுகிறேன் என்று அவன் சென்ற பின் தன்னைத்தானே நொந்து கொண்டாள். ஒரு நாள் சென்றானியால் கல்லூரி உணவகத்தில் அவன் சாப்பிட்டுக் கொண்டிருந்த போது அவனிடம் அவளாகவே தயக்கத்தோடு சென்று அவன் முன்னால் நின்றாள். என்ன என்பது போல் நிமிர்ந்து பார்த்தவன் ஆச்சரியத்துடன் நீங்களா என்றான். இனியும் மௌனம் சரிவராது என்பதை உணர்ந்தவள் அன்று கோயிலில் அவன் செய்த உதவிக்கு நன்றி சொன்னாள். ஒரு புன்சிரிப்போடு அதை அவன் ஏற்றுக்கொண்டான். அவனிடம் விடைபெற்று போகும்போது இன்னும் கொஞ்சம் கதைத்திருக்கலாமோ என்று மனசு தவிப்பதை அவள் உணர்ந்தாள். அதன்பின் அவர்கள் அடிக்கடி சந்தித்துக் கொண்டார்கள். அவனை நோக்கி தான் ஈர்க்கப்படுவதை அவள் உணர்ந்தாள். பொல்லாத மனசு என்று அதற்கும் தன்னைத்தானே திட்டிக் கொண்டாள். ஆனாலும் அந்த பொல்லாத மனசு மீண்டும் மீண்டும் அவனைத்தானே தேடியது. சற்று தள்ளியிருந்த கல்லில்தான் அவர்கள் விடுமுறை நாட்களில் அமர்ந்திருப்பார்கள். இந்த மண்ணில் சமூக கட்டுப்பாடுகளை கடந்த சுதந்திரம் இவர்களை போன்றவர்களுக்கு இருந்ததால் இருட்டிவிட்டது கூட தெரியாமல் மணிக்கணக்காக உரையாடுவார்கள்.
என்ன மௌனமாய் இருக்கிறீங்க என்றாள். இல்லை, எப்படி சொல்வதென்று தெரியலை என்றான். ஏன், என்னாச்சு? அவள் கண்களில் பயம் தெரிந்தது. ஊரிலிருந்து அக்கா மின்னஞ்சல் அனுப்பியிருக்கின்றாள். அம்மாவுக்கு கடுமையான சுகவீனமாம், படுக்கையில் இருக்கிறாவாம், உடனே வரும்படி எழுதியிருக்கிறாள். அம்மாவை நினைச்சால் பயமா இருக்கு. அவனது முகம் வாடியிருந்தது. தாயை பற்றி சொல்லும்போது கண்கள் கலங்கி எந்த நேரமும் அழுது விடுவான் போலிருந்தது. அவனது துயரத்தை தணிக்க கவலைப்படாதீங்க என்று ஆறுதல் சொன்ன இவள் சற்று அருகே நகர்ந்து அவனது தலையை ஆதரவாய் மெல்ல வருடிவிட்டாள். அதுவே அவனுக்கு சாதகமாக மெல்ல கண்களை மூடிய அவன் விம்மியபடி அவளது தோளில் தலை சாய்க்க அவள் அவனை இறுக அணைத்து கொண்டாள். அவனது சூடான மூச்சுக்காற்று அவளது மார்பில் பட்டு ஏதேதோ செய்தது. துயரத்தில் என்ன செய்கிறோம் என்பது அவர்களுக்கு புரியவில்லை. தனிமையில் கட்டுப்பாட்டை மீறி விடுவோமோ என்று அவள் பயந்தாள். அதில் என்ன, உங்களை பெற்றெடுத்த தாய்தானே, போய் பார்க்க வேண்டியது தானே என்றாள் சட்டென்று தன்னை சுதாரித்து கொண்டு. அவன் தயங்கினான். என்ன தயங்குறீங்க, போவதற்கு பணம் இல்லையா? இல்லை இல்லை, காரணம் அதுவல்ல, உன்னை பிரிந்து போக வேணுமே அதுதான். பரவாயில்ல, கொஞ்ச நாட்களுக்கு தானே, போயிட்டு வாங்க. என்ன சொன்னாலும் அம்மா அம்மாதான், பாசத்தையும் காதலையும் போட்டு குழப்பிக்காதீங்க. யாராக இருந்தாலும் பிரிவு துயரை தாங்கித்தானே ஆகணும். போக முடியாமல் போச்சே என்று நீங்க பின்னாளில் வருந்தக்கூடாது. அவளுடைய விருப்பத்தோடு தான் பிரிய மனமில்லாமல் பிரிந்து அவன் தனது தாயை பார்க்க தாயகத்திற்கு கிளம்பி சென்றான். செல்பேசியில் அடிக்கடி கதைத்துக் கொள்வார்கள். திடீரென ஒரு நாள் தாயாருக்கு வருத்தம் கடுமையாகி இருப்பதாக அறிவித்தான். மறுநாள் தாயார் மரணமாகி விட்டதாக துயர செய்தி வந்தது. நேரத்தோடு வந்தபடியால் அம்மாவோடு பேச முடிந்தது. தனக்கு பெரும் ஆறுதலாக இருப்பதாக செல்போனில் அவன் சொல்லி அழுதான். தாயாரின் மரணச் சடங்கை முடித்துக்கொண்டு விரைவாக வருவதாகவும் சொல்லியிருந்தான். அவள் அவனது துயரத்தில் பங்கு பற்றி அவனுக்கு ஆறுதல் வார்த்தைகள் சொல்லியிருந்தாள். இன்பமோ துன்பமோ புகுந்த மண்ணில் அவனது இருப்பை அருகே இருந்து உறுதி செய்வது போல அவளுடைய செல்போன் தான் ஒரு தோழியைப் போல அவளுக்கு பக்க துணையாக இருந்தது. தாயாரை நிரந்தரமாக பிரிந்த அவனது துயரோடு ஒப்பிடும்போது எனது பிரிவு துயர் ஒன்றும் பெரிதல்ல என்று அவள் தனக்குள் சமாதானம் சொல்லிக் கொண்டாள். 8 செலவே, அதாவது காடாத்தி முடித்ததும் தாயாருக்கான கடமைகளை செய்துவிட்டு வருவதாக அவன் அறிவித்திருந்தான். அதன்பின் கடந்த 2 நாட்களாக அவனுடன் எந்தவித தொடர்பும் கொள்ள அவளால் முடியவில்லை. இலங்கையில் யுத்தம் முடிவுக்கு வந்தாலும் சந்தேகத்தின் பேரில் கைதுகள் தொடர்ந்து கொண்டுதான் இருந்தன. 2 நாட்களுக்கு முன் இவன் தங்கியிருந்த கிராமத்தை அதிரடிப்படையினர் சுற்றி வளைத்து பல இளைஞர்களை கைது செய்திருப்பதாக முகநூல் செய்திகள் தெரிவித்தன. இவனுக்கு என்ன நடந்தது என்றே தெரியவில்லை. இவனுடைய முகம் எங்கேயாவது முகநூல் படங்களில் தென்படுகிறதா என்று நெஞ்சு படபடக்க தேடி பார்த்தாள். இவனை பற்றி இதுவரை எந்த செய்தியும் இவளுக்கு கிடைக்கவில்லை. தாயகத்தில் அரசியல் சூழ்நிலை நன்றாக இல்லை. யாருக்கும் அங்கு பாதுகாப்பில்லை என்பதை இவள் அறிந்தே இருந்தாள். ஏற்கனவே காணாமல் போனவர்கள் எப்படி காணாமல் ஆக்கப்பட்டார்கள் என்ற கதையும் அவளுக்கும் தெரிந்திருந்தது. ஆனாலும் தாயகத்து சூழ்நிலை நீரு பூத்த நெருப்பு போல ஒவ்வொருவருக்கும் பொறி வைத்து காத்திருந்தது. அரசியல் தெரியாத அப்பாவிகள் தான் பொறிக்குள் அகப்பட்டுக் கொள்கிறார்கள். அவனுடன் வேறு எந்த விதமாகவும் தொடர்பு கொள்ள முடியாமல் இருக்கிறானா இல்லையா என்பது கூட தெரியாமல் மனசு நிம்மதியின்றி தவித்தது. வழமையாக அவர்கள் அமர்ந்திருக்கும் கல்லில் கடற்புறா ஒன்று கரையில் முட்டி மோதும் தண்ணீரை வைத்த கண் வாங்காது பார்த்தபடி தனிமையில் தவம் இருந்தது. வெள்ளை நிறமான இந்த பறவை அவளுக்கு பழக்கமானது. அடிக்கடி இந்த இடத்தில் அவளை காண்பாள். காரணம், அந்த பறவையின் ஒரு கால் விரல்களுக்கிடையே பாலித்தீன் பையின் ஒரு துண்டு சிக்கெடுக்க முடியாதவாறு சிக்கியிருந்தது.
அதனால் அந்த பறவை நொண்டிக் கொண்டே ஏதாவது ஒரு கல்லில் இரைக்காக உட்கார்ந்திருக்கும். இப்படித்தான் மனிதரின் அலட்சியத்தால் பாலித்தீன் பொருட்களால் பாதிக்கப்பட்ட விலங்கினங்கள் பல இறந்து போயிருக்கின்றன. இந்த பறவை இவர்கள் சாப்பிடுவதில் எதையாவது போட்டால் அருகே வந்து நன்றி சொல்வது போல தலையை அசைத்து மகிழ்வோடு உண்ணும். தெரிந்தோ தெரியாமலோ இந்த காதல் ஜோடியின் இன்ப துன்பங்களை, அவர்கள் தங்களுக்குள் களவாடிய தருணங்களை தினமும் அருகிருந்து பார்த்த அறிந்த ஒரு பறவையாகவும் இந்த பறவைதான் இருந்தது. இவளது தனிமையை புரிந்து கொண்டோ தலையை சாய்த்து இவளை பரிதாபமாக பார்த்தது. சீகல் என்ற இந்த கடற்புறாக்களை பார்க்கும் போதெல்லாம் சங்க இலக்கியத்தில் அவள் படித்த குருகு பறவைகளின் ஞாபகம் அடிக்கடி வரும். சங்க காதலர்களின் கள ஒழுக்கத்தை கண்ட சாட்சிகளாக அவை இருந்தன என்று சங்க கவிதைகளை படித்த போது இதெல்லாம் அதீத கற்பனை என்றுதான் இதுவரை காலமும் நினைத்தாள். ஆனால் இன்று இவர்களுடைய கள ஒழுக்கத்திற்கு இந்த சீகல் சாட்சியாக நிற்பதை நினைத்து பார்த்து தனக்குள் வெட்கப்பட்டு சிரித்து கொண்டாள். பனிப்பிரதேசமான இந்த மண்ணில் இருக்கும் இந்த சீகல் பறவைகளும் குருகு போலவே பார்வைக்கு ஓரளவு ஒற்றுமை இருந்தன. சிறு பசுங்கால ஒழுகு நீர் ஆறல் பார்க்கும் குருகும் உண்டு என்ற வரிகளை நினைத்து காதலனது பிரிவால் தவிக்கும் தன்னிலையும் சங்ககால காதலர்களுடன் ஒப்பிட்டு பார்த்தாள். காதலர்களின் பிரிவு துயரை மற்றவர்களுக்கு சொல்லி புரிய வைக்கவும் முடியாது, மற்றவர்களால் புரிந்து கொள்ளவும் முடியாது. செய்கைகள் வேறாக இருந்தாலும் மனசெல்லாம் அந்தரங்க நினைவுகள் தான் ஓடிக்கொண்டிருக்கும். தங்களுடைய அந்தரங்கம் பற்றியோ அவன் திரும்பி வரவில்லை என்றோ யாருக்கும் சொல்லிக்கூட புலம்ப முடியாத சூழ்நிலையில் அவள் தனிமையில் இருந்து தவித்தாள். வழமை போல ஒரு மீனுக்காக சீகல் அந்த கல்லில் காத்திருக்கலாம். அதற்கு எந்த மீன் அகப்பட்டாலும் அதன் தேவை ஒன்றாகத்தான் இருக்கும். ஆனால் இவளுக்கு அப்படியல்ல. அவனைத் தவிர வேறு யாரையும் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு அவன் மீது அவள் பைத்தியமாய் இருந்தாள். நல்ல செய்தி வரும், அவன் நிச்சயம் வருவான் என்ற நம்பிக்கையோடு கையிலே செல்போனை வைத்துக்கொண்டு தினமும் ராதை காத்திருக்கிறாள். அவளுக்கும் அவனுக்குமான உறவு என்ன என்பது வேறு யாருக்கும் தெரிந்திருக்க நியாயமில்லை. காணாமல் போனவர்களை தேடுபவர்களின் பட்டியலில் தனது பெயரும் இடம்பெறக்கூடாது என்று தினமும் பிரார்த்திக்கிறாள். அவன் வருவானா என்ற கேள்விக்கு நம்பிக்கைதானே வாழ்க்கை என்ற பதிலை மட்டும்தான் இப்போதைக்கு சொல்ல முடிகின்றது.